எங்கள் தாத்தாவுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு காவேரியை. அது பிடிக்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் நம்ம பாட்டி காவேரியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடவே ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய்கிட்ட எப்படி ஒரு பொண்டாட்டி உனக்கு கிடைச்சதுக்கு நீ புண்ணியம் தாண்டா பண்ணியிருக்கணும். நான் எப்படி உங்கள் தாத்தா மேலே எவ்வளோ அன்பாக இருக்கிறனோ அதே மாதிரி காவேரியும் உன் மேலே ரொம்பவே பாசமாக இருக்கா. உன் மேலே பாசமாக இருக்கிறதுனால தான் எங்களையும் கூட நல்லாவே கவனிச்சுக்கிறா. இப்படி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கெலாம் நீ கொடுத்து வச்சுருக்கணும். அஜயை பாரு, ராகினி வந்து எப்போவுமே அஜய் சாப்பிட்டானா என்ன பண்ணுறாங்கிறதையே கண்டுக்கிறவே மாட்டா. அவள் பாட்டுக்கு சாப்பிடுவா, அவள் பாட்டுக்கு போவா, அவள் பாட்டுக்கு இருக்கிறா. ஆனால் காவேரி அப்படி இல்லை. உன்னைய கவனிச்சிக்கிறதும் இல்லாமல் தாத்தாவையும் கூட நல்லா பார்த்துக்கிறா. நீ எப்போவுமே அவள் கூட சந்தோஷமாக இருக்கணும்ப்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் விஜய் வந்து காவேரியை தூரத்தில் நிற்கிறவங்கள பார்த்துக்கிட்டே இருக்க, இங்கே காவேரி வெளியே போய் காரை பார்த்துட்ருக்காங்க. என்ன காவேரி என்ன பண்ணுறேன்னு கேட்க, சாரி பாஸ், நான் வந்து அவசரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தாத்தாவை காப்பாற்றுறது மட்டும்தான் என் மனசில் இருந்துச்சு. அதனால கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ஒன்று ரெண்டு கிரா இது மட்டும் காரில் முன்னாடி ஒன்று ரெண்டு இது மட்டும் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க பாருங்களேன், உடஞ்சிருக்கு, சாரி பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் பரவாயில்ல காவேரி, நீ பண்ணது எவ்வளோ விஷயம் பெரிய விஷயம் தெரியுமா? நான் இருந்திருந்தா கூட இப்படி கரெக்டான நேரத்தில் கொண்டு போய் சேர்த்துருப்பேனான்னு தெரியலை, பதட்டத்தில் என்ன பண்ணியிருப்பனோ எனக்கே தெரியலை. ஆனால் நீ கரெக்டான நேரத்தில் போய் சேர்த்து தாத்தாவோட உயிரையே காப்பாற்றிருக்க. அது முன்னாடி இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கறலாம், இதுக்கு போய் சாரி சொல்கிற, நான் தான் உனக்கு எவ்வளோ thanks வேணாலும் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, உடனே மறுபடியும் ஆரம்பிச்சிடுறாங்க இதுங்க பாஸ், thanks தேங்க்ஸ்னு இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் சொல்லி சொல்லி எனக்கே காதெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே விஜயும் என்னால் எப்படி சொல்லாமல் இருக்க முடியும், பாட்டியை பார்த்தியா உன்னைய பற்றி எவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்கன்னு கவனித்தேன் கவனித்தேன். அதே மாதிரி என் குடும்பமும் உங்கள் குடும்பமும் நம்ம போடுறது நாடகம் அப்படிங்கிறது தெரியாமையே ரெண்டு பேரும் நம்மளை நினச்சி ரொம்பவே பெருமைப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு கடவுளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்தை ஏமாத்துறோமோன்னு நினைக்கும் போது இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் என்ன நினப்பாங்க, அவங்க என்ன ட்ரீட் பண்ணுவாங்க நம்மளை, அவங்க எப்படி எடுத்துக்கிப்பாங்க. அதே மாதிரி யமுனா நர்மதாலாம் அவங்கள ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அவங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் விஜய் மாமா விஜய் மாமான்னு சொல்லிட்டு அந்த நர்மதா அவங்க பின்னாடியே திரியிறா. அன்னைக்கு என்ன தெரியுமா சொன்னால், எனக்கு விஜய் மாமாவை ரொம்பவே பிடிச்சிருக்கு, நான் இந்த வீட்டிலேயே இருக்க போகிறேன் அப்படின்னு வேற சொல்லிகிட்டு இருக்கான். இந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, இது ஒரு பொய்யான கல்யாணம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் தாங்கிக்கிருவேன், ஆனால் அவங்க எப்படி தாங்குவாங்க? அதே மாதிரி ப முதல்ல தாத்தா தான் என்னைய கொண்டாடிக்கிட்டு இருந்தார். இப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் என்னைய ரொம்பவே பிடிச்சி போச்சு. நான் இல்லைன்னு தெரிஞ்சால் அவங்க எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னே தெரியலை, எல்லாரும் உங்களை தான் திட்ட போகிறாங்கன்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, அப்போ எல்லார்ட்டையும் என்னைய மாட்டி விட்டுட்டு நீ தப்பிக்கலான் இருக்க அப்படி தானே அப்படின்னு சொல்ல, அப்போ நீங்கள் மட்டும் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் நம்பவே மாட்டாங்க, உங்க கூட சண்டை அதனால் வந்துட்டேன்னு சொன்னால் கூட அந்த தம்பி நல்ல தம்பி தான், நீ தாண்டி ஏதோ பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு திரும்ப அந்த வீட்டுக்கே என்னைய துரத்தி விட்ருவாங்க அப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, அப்படி துரத்தி விட்டா நீ இங்கேயே வந்துடு அப்படின்னு இவர் கேஷுவலாக சொல்கிறாரு. என்னது இங்கே வந்துடவா, என்ன பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் இங்கே வந்து இருந்தால் என்ன, நம்ம ரெண்டு பேருக்குள்ள கான்ட்ராக்டு தானே முடிஞ்சு போச்சு, வேணா தாத்தா பாட்டி எல்லாரோடையும் சேர்த்து உனக்கு புதுசாக ஏதாவது வேறு கான்ட்ராக்ட் போடலாமா, அதாவது எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரோடையும் நீ சந்தோஷமாக இருக்கணும் அதுக்காக அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இப்படியே கான்ட்ராக்டாக போட்டுக்கிட்டே இருப்பீங்களோ, வேறு வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகலான்னு முடிவில் தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, அதானே உண்மை, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்கப்புறம் நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, எங்கள் காவேரியை பார்த்துட்டு நிற்கிற விஜய்க்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அது பாட்டுக்கு போனது போனபடியே இருக்கட்டும், இனிமேல் நடக்கிறது அப்படியே ஃப்ளோவில் போகட்டும்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு ரூம்குள்ளே போகிறாரு. இங்கே காலையில் விடியுது. இங்கே காப்பகத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா பேப்பர் எடுத்து கையிலே வச்சு சுற்றிக்கிட்டு திரியிறாங்க. இந்த மாதிரி விஜயோட ஃபோட்டோவையே பார்த்துக்கிட்டு அவங்களையே அப்படியே தன்னோட கையால் விஜயோட முகத்தை தடவி பார்த்துட்டு இப்படியே இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அங்கே உள்ள சாந்தி அக்கா, என்னடி இவ அன்னைக்கு வந்து பேப்பரை வச்சுட்டு இன்னுமே சுற்றிக்கிட்டு திரியிறா, என்ன தான் நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலை, இவளுக்கு எதாவது ஞாபகம் வந்துருச்சா, இல்லைன்னா அந்த ஃபோட்டோவில் உள்ளவங்க யாராவது தெரிஞ்சவங்களா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாந்தி அக்கா பக்கத்தில் ஒருத்தவர்கிட்ட சொல்ல, அப்படியா கூட இருக்கும்க்கா, நம்ம வேணா அந்த ஃபோட்டோவில் இருக்கிற அந்த பையன் யாருன்னு விசாரிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போய் இங்கே வார்டன்கிட்ட கொடுக்குறாங்க. வெண்ணிலாவுக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அவள் எப்போ பார்த்தாலும் அந்த பேப்பரே வச்சிட்ருக்கான்னு சொல்ல, சும்மா கட்டி வச்சிட்டு இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த வார்டன் சொல்ல, இவங்க வேற ஒன்றுமே சொல்கிறதே கேட்க மாட்டாங்க, இனிமேல் நம்மளா தாண்டி ஏதாவது முயற்சியில் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு நான் வெளியே காய்கறி வாங்குறதுக்காக போவேன், அங்கே அந்த பேப்பரை கொண்டு போய் இந்த இவர் எங்கே இருக்கார், இவரோட ஆஃபீஸ் எங்கே இருக்குது என்னென்னு கேட்போம், இதில் பாருவேன் ஏதோ விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்கல்ல, அப்போ இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் எல்லாருக்கும் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, அதனால அங்கிட்ட போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காய்கறி கடையில் காய்கறி வாங்கும்போது கேட்க, இந்த இடம் இங்கனிட்ட இல்லையம்மா, கொஞ்சம் தள்ளி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்கிறாங்க. சரி எங்கனிட்ட இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அங்கே போய் பார்க்குறோன்னு சொல்லிட்டு சொல்ல இடத்தையும் சொல்லிடுறாங்க. இங்கே ஆட்டோ பிடிச்சி இங்கே சாந்தி அக்காவும் இங்கே பக்கத்தில் உள்ள அக்காவுமே சேர்ந்து போகிறாங்க. அங்கே போய் எல்லார்ட்டையும் விசாரிக்க அந்த ஒரு பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன், அங்கே போய் நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும்னு சொல்ல, என்னடி இது இவ்வளோ பெருசாக இருக்குது பில்டிங், இதில் உள்ள ஆளையா நம்ம நிவேதாவுக்கு தெரிய போது, கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை, அவளுக்கு இவ்வளோ பெரிய பணக்காரர் சொந்தக்காரராக இருந்தால் கண்டிப்பாக அவளை தேடி இந்நேரம் ஆள் விட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எதையுமே நம்ம முழுசாக நம்பக்கூடாதுக்கா, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம இந்த ஆளை கண்டுபிடிச்சி இந்த மாதிரி இப்படி ஒருத்தவங்க இருக்காங்கங்கிறத சொல்லுவோம், அதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, இங்கே சாந்தி அக்கா போய் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. இங்கே வெளியே நிற்கிற வாட்ச்மேன், யாரும்மா நீங்கள், எங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை இந்த பேப்பரில் இருக்கிறவரை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது பேப்பரில் இருக்கிறவரை பார்க்கணுமா, இவரெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாதும்மா, முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாட்ச்மேன் சொல்ல, இல்லை ப்ளீஸ் இது ஒரு முக்கியமான விஷயம், இவருக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு எங்களோட இருக்குது. அவளுக்கு அவள் எப்போ பார்த்தாலும் இந்த ஃபோட்டோவையே பார்த்துட்ருக்கா. அவளுக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை. அவளுக்கு பழசெல்லாம் வந்து மறந்து போயிடுச்சு. அதனால தான் அவளை அவங்களுக்கு உரியவங்க யார்கிட்டையாவது ஒப்படைக்கணும்னு நாங்கள் நினச்சிட்ருக்கோம். எங்களோட பெண்கள் காப்பகத்தில் தான் அவள் இருக்கா. கொஞ்சம் தயவு செஞ்சு பெரிய மனசு பண்ணி இவரை பார்க்குறதுக்கு ஒரு வழி பண்ணுங்கன்னு சொல்ல, இங்கே உள்ளேருந்து வர காவேரி என்ன என்னன்னா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த வர்றாங்களே அவங்க தான் இவரோட ஒய்ஃபு, நீங்கள் வேணால் அவங்கக்கிட்ட எதுனாலும் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் போய் காவேரிட்ட அம்மா வணக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாந்தி அக்கா சொல்ல, இங்கே காவேரியுமே வணக்கம், நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. இந்த தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை காட்ட, இவங்களா இப்போ இவங்க சார் வந்து கொஞ்சம் வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு எதுவும் அப்பளம் எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா இது அப்பள விளம்பரம் தான் எங்களுக்கு தெரியும், ஆனால் இந்த தம்பியை தான் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, எதுக்காக பார்க்கணும், எதுவும் நீங்கள் உங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்க்கு நடிக்கிறதுக்காகயா, அப்படிலாம் எதுவும் கூப்பிட்றாதீங்க, அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்ல, இல்லை அதுக்காகலாம் இல்லைம்மா, அவரை நாங்கள் வேறு விஷயத்துக்காக பார்க்கணுன்னு சொல்ல, என்ன வேறு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, இல்லை இவருக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னு நினைக்கிறேன், எங்கள் காப்பகமில் தான் இருக்கா, அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, பழசுலாம் அவளுக்கு மறந்துடுச்சு, இப்போ கொஞ்ச நாளாக அந்த நியூஸ் பேப்பரையே எடுத்து வச்சுட்டு இவரையே பார்த்துட்ருக்கு, இவருக்கு எதுவும் தெரிஞ்ச பொண்ணா என்னென்னு கேட்குறதுக்காக தான் நாங்கள் வந்தோம்னு சொல்ல, உடனே இங்கே காவேரிக்கு அப்போ யார் இவருக்கு தெரிஞ்ச பொண்ணு, யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ஞாபகம் வருது, ஒருவேளை வெண்ணிலாவா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பேர் வெண்ணிலாவா அப்படின்னு கேட்க, ஆ இல்லைம்மா இல்லை, அவங்க பேர் நிவேதா அப்படின்னு சொல்ல, நிவேதாவா, அப்படி யாருமே வந்து விஜய்க்கு தெரிஞ்ச மாதிரி நம்மக்கிட்ட சொன்னதே இல்லையே, ஒருவேளை விஜயோட ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், சரி அவங்களோட ஃபோட்டோ எதுவும் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்க, உடனே இங்கே மொபைல் எடுத்து ஃபோட்டோவை காட்டுறாங்க. ச்சே நம்மளுக்கு தான் வெண்ணிலா எப்படி இருப்பான்னே தெரியாதே, சரி நீங்கள் ஃபோட்டோவை எனக்கு அனுப்பி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து ஃபோட்டோவை வந்து இவங்க வாங்கிக்கிறாங்க காவேரி. இங்கே ஃபோட்டோவை வாங்கினவங்க கண்டிப்பாக விஜய்கிட்ட போய் இதை காமிச்சா நம்ம மேலே கோவம் தான் படுவார். அதனால் நம்ம வெண்ணிலாவை கூட்டிகிட்டு இந்த மாதிரி அந்த நிவேதான்னு சொன்ன பொண்ணை கூட்டிகிட்டு நம்ம வந்து ஆஃபீஸில் நிப்பாட்டலாம், அவர் என்ன ரியாக்ட் பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஒருவேளை அது வெண்ணிலாவாக இருந்தால் இவர் வந்து சந்தோஷப்படட்டும், அப்படி வேறு ஏதாவது பொண்ணு இருந்தால் அவரே பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும், ஒரு நாள் போய் கூட்டிகிட்டு வர்றதுனால என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேம்மா உங்களோட அட்ரஸ் சொல்லுங்கன்னு அட்ரஸை வாங்கிக்கிறாங்க. சரிம்மா நான் நாளைக்கு கண்டிப்பாக வர்றேன், எனக்கு அந்த பொண்ணை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ரெடியாகி வச்சுக்கோங்க, நீங்கள் கூட என் கூட வந்தாலும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு சார் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க, அப்போதைக்கு இவங்களையும் அந்த பொண்ணையும் வந்து மீட் பண்ண சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரொம்ப நன்றிம்மா, நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, யாருமே இப்படி கூப்பிட்டு வச்சு இப்படிலாம் பேச மாட்டாங்க, அதுவும் இவ்வளோ பெரிய ஆஃபீஸோட முதலாளியோட பொண்டாட்டி நீங்கள் இவ்வளோ சிம்பிளாக இருக்கிறது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை புகழ்கிறாங்க. உடனே காவேரியும் ஆ thank you தேங்க்யூம்மா, நீங்கள் கிளம்புங்க, நாளைக்கு நான் வர்றேன் உங்கள் காப்பகத்துக்குன்னு சொல்ல, உடனே இவங்களும் சந்தோஷமாக கிளம்பி போய் அங்கே இருக்கிற நிவேதாட்ட, ஏய் நிவேதா உனக்கு விடிவு காலம் பிறந்துருச்சுன்னு நினைக்கிறேன்டி, இந்த பேப்பரை எதுக்கு நீ பார்க்குறீன்னு எனக்கு தெரியலை, ஆனால் இவர் நாளைக்கு வந்து உன்னை கூப்பிட்றதுக்கு வராருன்னு சொல்ல, இங்கே இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறதே புரியாத மாதிரி மண்டையை மண்டையை ஆட்டிக்கிட்டு இங்கே நிவேதா அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கா. இவ எல்லாத்துக்கும் என்னடி ஒரே ரியாக்ஷனே கொடுக்குறா, அவர் நாளைக்கு வாராருன்னு சொன்னால் அதுக்கும் இப்படி பார்த்து மு முழிச்சுக்கிட்டு இருக்கா. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அந்த சாந்தி அக்காவும் அவங்களும் உள்ளே போயிடுறாங்க. அடுத்த நாள் விடியுது. இங்கே காப்பகத்துக்கு காவேரி வந்து இறங்குறாங்க. காவேரியை பார்த்தா சாந்தி அக்கா வெளியே போய் வாமா வாமான்னு சொல்லிட்டு வரவேற்கா. இங்கே எங்கே அந்த பொண்ணு, நான் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த உட்காந்துருக்கா பாரு செடிக்கிட்ட அவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கையை காமிக்க, இங்கே வந்து நிவேதா ரொம்பவே அழகா அப்படியே ஃப்ரீ ஹேர் விட்டு அப்படியே உட்காந்துட்ருக்காங்க அமைதியாக. மௌனமாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே காவேரி நினைக்கிறாங்க, ஒரு சாந்தமான ஃபேஸாக இருக்குது, கண்டிப்பாக இதுதான் வெண்ணிலாவாக இருக்குமோ, அவர் சொல்லுவாரே இந்த மாதிரி வெண்ணிலா வந்து ரொம்பவே அமைதியான முகமாக இருப்பாள், யார்கிட்டையுமே அதிர்ந்து கூட பேச மாட்டாள், ஒரு பூ மாதிரி இருப்பாள் அப்படி இப்படின்னு. இவங்கள பார்த்தா அப்படி தான் தெரியுது, ரொம்பவே அமைதியாக தான் இருக்காங்க. சரி போய் பேசி பார்க்கலாம், அப்போ தான் என்னன்னு தெரியும்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் போகிற காவேரி ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட இங்கே நிவேதா தள்ளி போய் உட்கார்றாங்க. என்னம்மா இவங்க ஒன்றுமே பேச மாட்றாங்க, இப்படி தள்ளி போய் உட்கார்றாங்கன்னு கேட்க, ஆமாம்மா இவ எப்போவுமே அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த சாந்தி அக்கா சொல்ல, உடனே இன்றைக்கே நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா இன்றைக்கி நான் கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்கே கொண்டு வந்து விட்டுறேன், யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு கேட்க, இருங்க ஒரு நிமிஷம் சொல்லிட்டு வார்டன்கிட்ட கூட்டிகிட்டு போய் எங்கள் காவேரி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து உங்களோட ஃப்ரெண்டு தான், கூட்டிகிட்டு போயிட்டு ஈவினிங் வந்துடுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, ஓகே அதுவும் நல்லது தான், அந்த பொண்ணு சீக்கிரமாவது ஏதாவது பேசுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வார்டன் அனுப்பி வைக்க வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வெளியில் கிளம்புற காவேரி சாந்தி அக்காவுமே வர்றேன்னு சொல்கிறாங்க. ஆனால் சாந்தி அக்கா நீங்கள் வர வேணாம், கண்டிப்பாக நான் பத்திரமா கொண்டுட்டு வந்து இவளை இங்கேயே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாந்தி அக்கா சொன்னதுனால சாந்தி அக்காவும் காவேரியோட பேச்சை கேட்டுட்டு சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே வெண்ணிலா கூப்பிட்டுட்டு கிளம்புற காவேரி நேராக வீட்டுக்கு தான் போகிறாங்க. வீட்டுக்கு போகிற காவேரியை தாத்தா பார்த்துட்டு என்னம்மா அதுக்குள்ளே வந்துட்டேன்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் விஜய் வந்து பின்னாடியே வந்துட்டுருக்காரு, நான் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன்னு சொல்ல, இங்கே பின்னாடி நிற்கிற பொண்ணு அப்படியே திரும்பிட்டு நிற்கிது. அது யாரும்மா அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உன் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா, உள்ளே வாம்மா எதுக்குமா வெளியே நிற்கிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட, இங்கே பாட்டியுமே ஏம்மா அங்கே திரும்பி நிற்கிற வா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, இங்கே ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிற காவேரி டக்குன்னு அந்த பொண்ணை திருப்பி விட்டு காட்டும் போது இங்கே தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ஷாக் ஆயிடுது. இது வெண்ணிலால, இவளை எங்கேருந்து இவ கூட்டிகிட்டு வந்தான்னு தெரியலையே, இப்போ எதுக்கு இவளை இவ கூட்டிகிட்டு வந்தான்னு சொல்லிட்டு, காவேரி இவளை எதுக்கு இவ கூட்டிகிட்டு வந்த, இவ எங்கே இருந்தா இந்த பொண்ணு, இத்தனை நாள் அந்த பொண்ணையே காணோம், இப்போ எங்கே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுவா பாட்டி நான் உங்களுக்கு அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், இவளை நான் எங்கேருந்தோ கூட்டிகிட்டு வந்தேன், இவளுக்கு இப்போ குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுங்கன்னு சொல்லிட்டு அவளுக்கு எல்லாமே எடுத்து கொடுத்து இங்கே சேரில் உட்காரையும் வைக்கிறாங்க. விஜய் வர்ற நேரமும் ஆயிடுச்சு. தாத்தா சொல்கிறாரு, இது எதுக்குமா தேவையில்லாத வே வேலை, இதுதான் வெண்ணிலான்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இவளை நிவேதான்னு சொல்லிட்டுல காப்பகத்தில் சொல்கிறாங்கன்னு கேட்க, என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்க, ஏதோ முடியாமல் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன், வெண்ணிலாவுக்கு. அதனால் இவள் காப்பகத்தில் தான் இருந்தா, இவளுக்கு என்ன பிரச்சனைன்னு ஒன்றுமே தெரியலை, இவளுக்கு பழசுலாம் மறந்துடுச்சான் தாத்தா, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். தாத்தா எனக்காக ஒன்று பண்ணுவீங்களா, கொஞ்ச நாளைக்கு இந்த வெண்ணிலா நம்ம கூடயே இருக்கட்டும் தாத்தான்னு சொல்ல இங்கே தாத்தா முடியாதுன்னு நிற்கிறாரு. அதெல்லாம் முடியாதும்மா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இப்போ வெண்ணிலா வந்தால் அது சரியாக இருக்காது. விஜயுமே வெண்ணிலா பார்த்தோன்னே எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறான்னு எனக்கே தெரியலை, எனக்கே பயமாக இருக்குது. ஏம்மா முடிஞ்சு போனதெல்லாம் திரும்ப நீ மலர வைக்கணும்னு நினைக்கிற, உன்னோட வாழ்க்கைக்கு நீயே வேட்டு வச்சுக்க போறியா, முதல்ல இவங்களை போய் விட்டுட்டு வான்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் இந்த காவேரி பிடிவாதமாக கேட்க மாட்றாங்க. உங்கள் கேட்காத பார்த்து கடுப்பாகி எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே உங்கள்கிட்ட நான் இருக்க முடியாது, நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் உங்கள் பேத்தியும் நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி எந்திரிச்சு உள்ளக்க போக எங்கள் விஜய் வர்றாரு. விஜய் வர்றதை பார்த்துட்டு இங்கே வெண்ணிலா இருக்கிறத பார்த்துட்டு விஜய் வாசல்லையே அப்படியே ஷாக்காகி போய் நிற்க, என்னங்க ஏங்க அங்கேயே நின்ட்டீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் அப்போ தான் வந்து இந்த வெண்ணிலா நிமிர்ந்து பார்க்குறாங்க விஜயை. இங்கே பாருங்கள் யார் வந்திருக்கான்னு பாருங்கள், நேராக பாருங்கன்னு சொல்ல எங்கள் விஜய்க்கு கை கால்லாம் நடுங்கிருச்சு. உடனே எங்கள் தாத்தா ஓடியாந்து, இங்கே பாருப்பா விஜய், எங்கேருந்து இவளை கூட்டிகிட்டு வந்தான்னு தெரியலை, இப்போ உன் வாழ்க்கையில் இப்போ எதுக்கு இந்த வெண்ணிலா, நான் எவ்வளோ சொன்னாலும் இந்த காவேரி கேட்கவே மாட்றா, கூட்டிகிட்டு வந்து நடு வீட்டில் வச்சிட்ருக்கான்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே நின்றுட்டுருக்கிற விஜய் ஓடி போய் இங்கே வெண்ணிலா பக்கத்தில் உட்காந்து அப்படியே அழுகுறாரு. இவ்வளோ நாள் நீ எங்கே போன, எங்கே இருந்த, எங்கே இருந்த சொல்லு வெண்ணிலா அப்படின்னு கேட்க எங்கள் வெண்ணிலா வாயவே திறக்காம இருக்க, என்ன தாத்தா ஆச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்ல, என்னப்பா விஜய் எதுக்கு நீ இப்போ பழைய காதலை பார்க்கவும் உனக்கு ஒரு மாதிரி ஏன் இப்படி ஆகுற, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறத நீ மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது, என்னதான் இருந்தாலும் இவளை நான் முன்னாடி லவ் பண்ணவ தானே, இவன் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா, இவளுக்கு என்னாச்சு ஏன் ஒரு மாதிரி பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் காவேரி எல்லாத்தையுமே சொல்லி புரிய வைக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, இவங்க வந்து இங்கே இதுதான் இருக்கணும்னு நினச்சி நான் கூட்டிகிட்டு வந்துட்டேங்க, இவ இங்கே இருக்கிறது தான் நல்லது, இவளுக்கு பழசு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறாங்க, அதனால தான் இவ இங்கே வந்தாலாவது உங்களை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் மாறுவாள்ல, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பழசெல்லாம் ம மறந்து போயிடுச்சா, என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்க, ஆமாங்க எல்லாமே இவங்களுக்கு மறந்து போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, நான் ஒரு காப்பகத்துலேருந்து தான் இவங்களை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, என்ன காவேரி சொல்கிற, ஆமாங்க கண்டிப்பாக இவங்களுக்கு சரியாயிரும், நான் வந்து சரியாக தான் விடுவேன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி விஜய்கிட்ட சொல்கிறாங்க. காவேரி நீ இப்போ எடுத்திருக்கிற முடிவு மிகப்பெரிய முடிவு காவேரி, இது தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, சரி அவளுக்கு சரியாகி நீ அவளை என்ன செய்ய போகிற, அவளை அப்படியே விட்டுரு, எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தியோ அங்கே போய் விடுன்னு தாத்தா எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் தாத்தா என் மேலே உங்களுக்கு கொஞ்சமாவது பாசம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் என்னை நான் எடுக்கிற முடிவுலேருந்து நான் மாற மாட்டேன், நீங்களும் மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திடு திடுன்னு வெண்ணிலா கூட்டிகிட்டு ரூம்குள்ளே போக பின்னாடியே போகிற விஜய் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இங்கே வெண்ணிலாவும் விஜயும் எடுத்துக்கிட்ட மாதிரி ஃபோட்டோ ஒன்று செட் பண்ணி மாட்டி வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு இங்கே வெண்ணிலா அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிற்க, இங்கே பார்த்தீங்களா அந்த ஃபோட்டோ, நீங்களும் விஜய் நிற்கிறீங்க, விஜய் தான் உங்களோட லவ்வர், இங்கே பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணீங்க, உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்லையா அப்படி இப்படின்னு சொல்ல எங்கள் வெண்ணிலா அப்படியே முழிச்சு போய் நிற்கிறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே ஞாபகம் வரும்னு நான் நம்புகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்ட சொல்ல விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. விஜய் சவத்தில் பார்க்குறாரு. காவேரியும் விஜய் எடுத்துக்கிட்ட கல்யாண ஃபோட்டோ எதுவுமே இங்கே இல்லை. மாட்டியிருந்த எல்லாத்தையுமே இங்கே காவேரி ரிமூவ் பண்ணியிருக்காங்க. காவேரி இதிலேருந்து நம்ம ஃபோட்டோஸ்லாம் எங்கன்னு கேட்க, அது எப்படி நான் இங்கே மாட்ட முடியும், இப்போ வெண்ணிலா வந்துட்டாங்க, இதுக்கு மேலே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்தா அவங்க என்ன நினப்பாங்க, ரெண்டு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினைக்க மாட்டாங்களா, நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. உனக்கு என் மேலே கோவமே இல்லையே காவேரி அப்படின்னு கேட்க, நான் என்ன இருக்க போகிறது நாலஞ்சு மாதம், இல்லை எனக்கு உங்கள் மேலே எதுக்கு கோவம் வருது, நான் என்ன உங்களோட ஒய்ஃபா, உங்களோட லவ்வரை கூட்டிகிட்டு வந்தோடனே எனக்கு கோவம் வர, சொல்லப்போனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, உங்களை எப்படியாவது இவங்களோட சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசையே, நான் போகிறதுக்குள்ளே அதை செஞ்சு காமிச்சிட்டு போகிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேஷுவலாக சொல்ல, எங்கள் விஜய்னால குற்ற உணர்ச்சியில் தாங்கவே முடியல. இங்கே திரும்பி வந்த வெண்ணிலாவை ஏற்றுக்கிறதா, வெண்ணிலாவை நல்லா விசாரித்து அவளை சரி பண்ணுறதா, இல்லை இவ்வளோ நாளாக நம்மளுக்கு இனிமேல் வெண்ணிலாவே கிடையாது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறி காவேரியை விரும்ப ஆரம்பித்த தன்னோட மனசை மாற்றிக்கிட்டு இப்போ வெண்ணிலாவோட சேர்ந்து வாழ்கிறதான்னு ஒன்றுமே புரியாமல் முழிச்சு போய் நிற்க, கடவுளே எனக்கு மட்டும் ஏன் அவ்வளோ சோதனையை கொடுக்குற, காவேரியை பார்க்குறதுக்கு முன்னாடியே வெண்ணிலாவை என் கண்ணில் நீ காமிச்சிருக்கலாமே, இல்லைன்னா காவேரியை லவ் பண்ண வச்சதுக்கப்புறம் எனக்கு எதுக்கு திரும்ப வெண்ணிலாவை கண்ணு முன்னாடி வந்து இப்படி கொடுக்குற, இப்போ நான் என்ன முடிவெடுக்க, காவேரியவே நான் விரும்பவா, இல்லை இப்படி என்னோடய பழைய காதலி இப்படி இந்த நிலமையில நிற்கும்போது நான் அவள் பின்னாடி போகட்டுமா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, என் தலை வெடிச்சிடுற மாதிரி இருக்கே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழுகாத குறையா பெட்டில் கிடந்து இது பண்ண, இங்கே உட்காந்துருக்கிற பெட்டில் வெண்ணிலா உட்காந்துட்டு இருக்கிறவங்க டக்குன்னு விஜயோட தலையை கோதி விட்றாங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. இங்கே வெண்ணிலாவை ஏறெடுத்து பார்த்துட்டு ரொம்பவே அழுகுறாங்க. எப்படி இருந்த நீ, ஏன் அப்படியான, உன் நிலைமைக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாட்ட கேட்க, வெண்ணிலாட்ட இருந்து எந்த பதிலுமே இல்லை. இங்கே காலையில் விடியுது. விஜய் வந்து பட்டனை போட்டுட்ருக்காரு, ஷர்ட் பட்டனை. ஷர்ட்டு பட்டனை போட்டுட்ருக்கும்போது பட்டனில் இருந்து ஒரு பட்டன் மட்டும் கழண்டு கீழே விழ, இங்கே காவேரி ஓடியாந்து என்ன பண்ணுறாங்கன்னா பட்டனை எடுத்து வேறு ஷர்ட்டு மாற்றுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே உட்காந்துருக்கிற வெண்ணிலா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத நோட் பண்ண உடனே இவங்க இப்படியே பார்க்குறாங்க ஒரு மாதிரி காவேரியவே பார்க்க, எங்கள் காவேரி விஜயை பார்க்க, ஒருவேளை நான் உங்கள் க்ளோஸாக நிற்கிறது அவங்களுக்கு பிடிக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு ஷர்ட் எடுத்து போடுங்க நான் எடுத்து தரவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, அதெல்லாம் வேண்டாம் இந்த ஷர்ட்டை நான் போட்டுக்கிறேன்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் காவேரியை பார்த்துட்ருக்க, சரி நான் பட்டனை அப்படியே தச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஓடியாந்து கீழே கிடந்த அந்த பட்டனை எடுத்து ஊசியில் கோர்த்து தச்சிட்ருக்காங்க. இங்கே நெருக்கமாக நிற்கிற காவேரியை பார்த்துட்டு இங்கே வெண்ணிலா அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாங்க. எந்திரிச்சு இங்கே காவேரி பக்கத்தில் வர, என்ன வேணும் உங்களுக்கு, பசிக்குதா, ஏதாவது கொண்டுட்டு வரவா, சாப்பாடு எதுவும் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்க உடனே எங்கள் காவேரியை விஜய்கிட்ட இருந்து தள்ளி நிற்க சொல்கிறாங்க. காவேரியோட வயிற்றுல கையை வச்சு இங்கே அப்படியே தள்ளுறாங்க. காவேரி தள்ளுறதை பார்த்துட்டு இங்கே காவேரி தள்ளி போய் நிற்க இங்கே விஜயுமே வந்து அவங்க பக்கத்தில் வரவிடாமல் தள்ளி வைக்கிறாங்க. உடனே எங்கள் காவேரிக்கு புரிஞ்சு போச்சு. எங்க இப்போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பார்த்தீங்களா உங்கள் மேலே நான் இப்படி கையை வைக்கவும் அவங்களுக்கு ஒரு மாதிரி பொசசிவ் ஆயிடுச்சு போல், அதனால தான் இப்படி பண்ணுறாங்க. இது வந்து நான் கூட்டிகிட்டு வந்து ஒரு நாள்லேயே இப்படி நடக்குதுன்னா போக போக அவங்க கண்டிப்பாக அவங்கள புரிஞ்சுக்கிருவாங்க. அவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக பைக்கில் சுற்றிட்டு திரிஞ்சிங்களே அதெல்லாம் ஞாபகம் வந்து அவங்க திரும்ப உங்க கூட தான் வரப்போகிறாங்க பாருங்களேன், எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் விஜய்க்கு அப்படியே கடுப்பாகுது. காவேரி வந்து சட்டப்பட்டனை இப்படி போட்டு விட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்படி இவ வந்து பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு முடியலைன்னு சொல்லிட்டு இவன் மேலே பாவப்படவா இல்லை என் நிலமையை நினச்சி ரெண்டு பேருக்கும் இடையில நின்று இப்படி நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கமேன்னு நோகவான்னு எனக்கு சத்தியமாக தெரியலன்னு தலையில் கையை வச்சுட்டு அப்படியே உட்கார்றாரு.